இதில் முதல் உரிமையானது பார்த்தனையே சேரும். இது உனது அதிகாரமாகும் பார்த்தா. அதிகாரத்தை தியாகம் செய்வது வீரனுக்கு அழகல்ல.
அதிகாரம் அதிகாரம் என்பது ஆஸ்தியை சேர்ந்தது மாதவா. அன்பு, ஞானம், அதோடு சத்தியம், இந்த மூன்று மட்டுமே மனிதனை சேர்ந்தது மாதவா. தாம் அன்பு, ஞானம், சத்தியத்தின் திருவுருவம். தாம் தர்மத்தின் சுயரூபம். நான் தம்மை தேர்ந்தெடுக்க இயலாது. தங்களிடம் வேண்டுவதற்கு மட்டுமே முடியும் ஐயனே. வெற்றி எனும் பேராசை இல்லை, தோல்வி எனும் அச்சமும் இல்லை. தர்மம், அதை நிலைநிறுத்துவதற்கே நான் தம்மை மனமாற வேண்டுகிறேன்.